நீ உண்மையாக நேசித்த உறவுகளின் ஞாபகங்கள் நீயே அழிக்க நினைத்தாலும் அழியாது. வலியை தாங்கிக் கொள்வதும் சிரிப்பதும் வலி கொடுத்தவரை நேசிப்பதும் பெண்மைக்கு புதுதல்ல, பழகி போன உணர்வு. வெற்றியை விட சில சமயங்களில் முயற்சிகள் மிகவும் அழகானவை. உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். அதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. 1000 பேர் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தாலும் அந்த வாய்ப்பை வெற்றியாக மாற்ற நீ உழைத்தால் மட்டுமே முடியும். எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முயற்சிக்கும் போதுதான் கெட்டவன் என்ற பெயரை சம்பாதிக்கின்றோம். காரணம் கேட்காமலேயே கண்ணீரின் வலியை உணர்ந்து கொள்ளும் துணை கிடைப்பது வரம். மகிழ்ச்சி என்பது நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெறுவது அல்ல, அது உங்களிடம் உள்ள அனைத்தையும் அனுபவிப்பதாகும். நீ ஒருவரை ஏற்றிவிடும் ஒவ்வொரு பொடியும் உன்னுடைய வெற்றிதான். தயங்காமல் உதவி செய். இங்கு உழைக்காமல் வாழ்பவர்களை விட வாழாமல் உழைப்பவர்களே அதிகம். துன்பம் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது கற்பித்த பாடத்தை மறந்து விடாதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடுப்பதுதான் சிறந்தது. ஏனெனில் உன் கால்களை கொண்டு வேறு யாராலும் நடக்க முடியாது. விட்டு விடாதீர்கள். ஆரம்பம் எப்பொழுதும் கடினமானது. அதிகமான அன்பை விட அதிகமான புரிதல் எந்த உறவையும் நீண்ட காலம் வாழ வைக்கும். எதையும் புரிந்து கொண்டால் தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாதவரை அனைத்துமே புதிர்தான். சரியான தருணத்திற்காக காத்திருக்காமல் கிடைத்த தருணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை என்றும் வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகிறது. யார் இல்லாமலும் வாழ முடியும் என்று சிரித்துக்கொண்டே நகர்வதினால் வலிக்கவில்லை என்று அர்த்தமில்லை, வழிகளை காட்டிக்கொள்ள விருப்பம் இல்லை என்றுதான் அர்த்தம். நாம் தேடி தேடி நேசித்த ஒருவரை ஒரு நாள் வெறுக்கலாம், ஆனால் நம்மை தேடி வந்த நேசித்தவரை ஒரு நாளும் மறக்க முடியாது. முடிவை பற்றியும் பயம் கொள்ளாதே. முதலில் முயற்சி செய். முடிவு எதுவாகிலும் இருந்தாலும் சரி. சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றுகிறது, சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்க தோன்றுகிறது. வாழ்க்கையில் வருந்துவதற்கும் திருந்துவதற்கும் சில இடங்களில் அடிபட்டுதான் ஆகணும். சோகங்களை பணம் போல் சேகரித்து வைப்பதை விட கொஞ்சம் செலவழித்து பாருங்கள், நிம்மதி கிடைக்கும். முட்டாள் பட்டம் கிடைப்பதற்கு அறிவு அவசியமில்லை, அதிக அன்போடு இருந்தாலே கிடைத்துவிடும்.
கடந்த காலத்தில் வாழாதீர்கள், அதிலிருந்து கற்றுக்கொள்ள பாருங்கள். தூக்கி எறியும் போதுதான் தெரிகிறது நம்மால் உயர பறக்க முடியும் என்று. வெற்றி ஒவ்வொரு நாளும் செய்யும் சிறு சிறு முயற்சிகளின் கூட்டுத்தொகை. பிடித்தவர்களிடம் உனக்கு பிடித்ததை தேடாதே, அவர்களுக்கு பிடித்ததை தேட கற்றுக்கொள். உறவு இன்னும் அழகாகும். இருள் நிரந்தரம் இல்லை. ஒவ்வொரு இருளையும் காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும். முகத்தை வைத்து அகத்தை முடிவு செய்யாதே. முகமா இல்லை முகமுடியா என்று தெரியும் முன் மனதால் எவ்வளவு பலவீனமானவர்களையும் அளவைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. சிலரின் மௌனம் திமிரல்ல, அவர்களுக்குள் இருக்கும் வலி. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும். அழகுக்கும் நிறத்திற்கும் சம்பந்தம் இல்லை. எண்ணங்கள் தூய்மையானால் நீங்கள் ஒவ்வொருவரும் பேரழகு. கேட்டு பெறப்படும் அன்பில் உண்மை இருக்காது. கேட்காமல் கொட்டப்படும் அன்பிற்கு மதிப்பு இருக்காது. நம் அன்பு காட்டும் அளவிற்கு நம்மிடம் நேசிப்பவர்களையும் நம்மிடம் அன்பு காட்ட வேண்டும் என்று நினைத்தால் ஏமாற்றமே மிஞ்சும். எதிர்பார்ப்பு என்று பழகு. யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிந்து கொள்ள நினைக்காதீர்கள். பிரிவிற்கு அதுவே ஒரு காரணமாக இருக்கலாம். அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்பதை விட அவர்களுக்கு தகுந்தாற்போல் நாம் இல்லை என்பதே கசப்பான உண்மை. நிரந்தரமானவற்றை தேடுங்கள், தற்காலிகமானவற்றில் தேங்கி நிற்காதீர்கள். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. ஏமாற்றம் எனக்கு புதிதல்ல, நான் ஏமாறும் விதம்தான் நாள்தோறும் புதியதாய் இருக்கிறது. சில நேரம் அன்பால், சில நேரம் நம்பிக்கையால். விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். தேவை எங்கு என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். யாரை பார்த்து வாழ்ந்தாலும் மாறிவிடாது உன் வாழ்க்கை, உன்னை நீ மாற்றிக்கொள்ளாத வரை. நேற்று என்பது இன்றைய கனவு, நாளை என்பது இன்றைய கனவு. சிலருக்காக சிலரை பிடித்தது போல நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல நடிப்பதுதான் இப்போதைய உறவுகள். என்ன செய்வது, வாழ வந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு வாழ்ந்துவிட்டு செல்வோம். போலியாய் நடிக்கிறார்கள் என்று தெரிந்த கணமே அவர்களுடன் வாழ்வதை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒரு வாழ்வை விட தனிமை என்றும் கஷ்டம் இல்லை. அடிகளாவது வழிகளாவது மிஞ்சும். நீ நல்லவன் என்பதால் உன்னை யாரும் ஏமாற்ற மாட்டார்கள் என்று நினைக்காதே. நீ சைவம் என்பதால் சிங்கம் உன்னை சாப்பிடாது என்று நினைப்பதற்கு சமம். மனித உறவுகள் என்பது இப்போது எல்லாம் நடிப்பாகவே மாறிவிட்டது. சிறந்த நடிகர்கள் பாராட்டப்படுகிறார்கள், மற்றவர்கள் வெறுக்கப்படுகிறார்கள். விட்டு கொடுக்கத்தான் எந்த உறவும் இல்லாமல் இருக்கும். ஆனால் விட்டு விலக ஆயிரம் உறவுகள் இருப்பார்கள். புரிதல் இல்லாத நிலையில் தேவைக்காக பழகும் உறவுகளை நாம் வசதி வாய்ப்புடன் வாழும்போது புரிந்து கொள்ளலாம். உண்மையான உறவுகளை நாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் பொழுது அறிந்து கொள்ளலாம். சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் பொழியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உண்மையான உறவாக இருந்தால் விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்கள் என்றால் விட்டு விடுங்கள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காது இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைக்காது. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகி செல்லாது என்பதை புரிந்து கொள். சில ஏமாற்றங்களே வாழ்க்கையின் மாற்றங்கள் ஆகின்றன. நம் நண்பர்களின் மௌனத்தை நினைவில் கொள்வோம். மக்கள் மாறுவது இல்லை, அவர்கள் முகமூடிகளை மட்டுமே கழற்றுகிறார்கள். உங்களை தாக்கும் எதிரிகளுக்கு பயப்படாதீர்கள். உங்களை கட்டிப்பிடிக்கும் போலியான நண்பர்களுக்கு பயப்படுங்கள். வாழ்க்கை போலியான நண்பர்களால் நிரம்பியுள்ளது. ஆனால் அவர்களை தவிர்க்கும் முன் நீங்கள் அவர்களில் ஒருவரல்ல என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதியை மீறி ஆசைப்படக்கூடாது என்பது உண்மைதான். ஆனால் யாருடைய தகுதி என்ன என்பதை நீங்கள் தீர்மானிக்க கூடாது. தேவைப்படும் பொழுது நீ தேடப்படுவாய். அதுவரை அமைதியாக இரு. மரண வாயிலில் நின்றால் கூட எதிரி முன் அழாதே. அவனுக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகைதான். நீங்கள் காண விரும்பும் மகிழ்ச்சியான வாழ்வை மனக்கண்களால் முழுமையாக பாருங்கள். அந்த வாழ்வை நிஜமாக்க மகிழ்ச்சியாக உழையுங்கள். சவால்களை புறக்கணிப்பவர்கள் மக்காத பிளாஸ்டிக் போன்றவர்கள். போராட்ட உத்வேகம் நமக்கு புதிய உற்சாகத்தை கொடுக்கும். எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உங்களை இன்னும் ஒரு படி மேலே உயர்த்தும். ஆசையில்லாத முயற்சியில் பயனில்லை, முயற்சியில்லாத ஆசையால் பயனில்லை. நம்பிக்கையின் பலமே அதை நாம் முழுவதுமாக நம்புவதில்தான் உள்ளது. மனநிலை சமநிலையில் இருப்பவர்களால் மட்டுமே என்றுமே உயர்நிலை அடைய இயலும். வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதையை போட வேண்டும். கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் எவரும் இல்லை. வாழ்க்கை நேசத்தை கற்றுத்தருகிறது. அனுபவம் யாரை நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத்தருகிறது. சூழ்நிலை உங்களை யார் நேசிக்கிறார்கள் என்பதை கற்றுத்தருகிறது. கஷ்டமான நேரத்தை கடந்திடலாம், ஆனால் கஷ்டப்படுத்தியவர்களை கடப்பதுதான் கடினம். நல்லதை எதிரி சொன்னாலும் கேள், கெட்டதை நண்பன் சொன்னாலும் கேட்காதே. நமக்கான ஆறுதல் என்பது நம்மிடம்தான் உள்ளது. மறந்து போவதும் கடந்து செல்வதும் தான். அது இரண்டு இடங்களிலும் பேசாதே. ஒன்று முட்டாள்கள் மத்தியில், இரண்டாவது புத்திசாலிகளின் மத்தியில். இருவருமே நம் கருத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லா நிலைக்கும் பொருந்தும் மூன்று வார்த்தைகள்: எதுவும் கடந்து போகும், பெரிய பெரிய வழிகள் இருந்தாலும் அதை ஜெயிக்க சிறிய சிறிய வழிகள் இருக்கும். சுமையை தேடாதே, அமைதியை தேடாதே, அமைதியாய் மாறிவிடு. உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தினை கட்டுப்படுத்தி வாழ்பவனுக்கு எங்கும் எதிரிலும் வெற்றி நிச்சயம். அழுவதற்கு நேரம் இல்லை, உழைக்காமல் வாழ்வில்லை. யார் முன்னையும் அழவேண்டிய அவசியமில்லை. சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடம் விலக்கி நிற்பதும் நமக்கு நன்மை தரும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியவனாகிவிட போவதும் இல்லை, உன்னை இகழ்வதாலும் நீ சிறியவனாகிவிட மாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். சிலர் நம்மை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று கருதாதே. கஷ்டங்கள் மட்டும் இல்லை என்றால் போராடும் எண்ணமே நமக்கு இல்லாமல் போய்விடும். உண்மைகள் ஊமையாகலாம், ஆனால் உறங்கி போகாது. பொய்கள் நிலைத்து நிற்கும், ஆனால் ஒருபோதும் வெற்றி பெறாது. எதிர்த்து நிற்பவன் கூட சில நேரங்களில் கோழையாகலாம். யாரையும் எந்த நேரமும் எதிர்பார்த்து நிற்காதவனே வீரனாகின்றான். வாழ்க்கையில் நாம் செய்யும் இரு தவறுகள்: பேச வேண்டிய நேரத்தில் அமைதியாக இருப்பது, மௌனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் பேசுவது. கடந்து போக கற்றுக்கொள். மாயமான இவ்வுலகில் எல்லா காயங்களுக்கும் நியாயம் தேடிக் கொண்டிருந்தால் நிம்மதி இருக்காது. இவ்வாழ்க்கை ஒரு வட்டம். இங்கு நீங்கள் பிறருக்கு செய்வதையே நாளை பிறர் உங்களுக்கு அதை அப்படியே செய்வார்கள். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகியத்தால் முடிவு செய்ய வேண்டுமே தவிர அடுத்தவர் சொல்வதை கேட்டு முடிவு செய்யக்கூடாது. ஒருவர் ஏமாற்றுகிறார்கள், இன்னொருவர் வழிகாட்டுகிறார், மற்றொருவர் உதவுகிறார். இந்த வாழ்க்கையை தான் எவ்வளவு சுவாரஸ்யமானது. எதையும் நினைத்து உடலையும் மனதையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உதவியவர்கள் நன்றிக்குரியவர்கள் என்று நினைவில் வை. உதவாதவர்கள் உன் வெற்றிக்குரியவர்கள். சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைக்க கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. உறவுகள் சிரிக்குமா என்று வாழ்ந்தால் எப்பொழுதும் நாம் சிரிக்க முடியாது. சில உறவுகள் காயப்படுத்தினால் கடந்து செல்லுங்கள், இல்லை கண்டு கொள்ளாமல் இருங்கள், அவ்வளவுதான். உங்களுக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதீர்கள். விடை தேடிய பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரிவது இல்லை, பலருக்கு வினாவே புரிவது இல்லை. கஷ்டங்களையும் நிரந்தரமில்லாத கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரமல்ல. நிரந்தரமில்லாத உலகில் காயங்களை நினைத்து கலங்காதீர்கள். சில உறவுகளால் வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சூழ்நிலையால் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். சிலரால் வரும் எந்த அவமானத்தையும் வலியாய் எடுத்துக்கொள்ளாதே, வழியாய் எடுத்துக்கொள். பயணமும் சரி, வாழ்க்கையும் சரி, அதிக பாரத்தை சுமந்து சென்றால் கஷ்டமாகத்தான் இருக்கும். தேவையானதை எடுத்து சென்றால் அது சிரமம் இல்லாத பயணமாக அமையும். வேடிக்கை பார்த்து விமர்சனம் செய்வதை விட வெற்றிக்காக தளத்தில் போராடு. தோற்றாலும் நீ தனித்துவமாய் திகழ்வாய். அடுத்தவரின் பார்வையும் உன் பார்வையும் ஒன்றாகுவது இல்லை. உன் பார்வையில் நீ தெளிவாக இரு. நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நில். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு. உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. ஒரு கஷ்டமோ கவலையோ வரும் பொழுது உங்களை விட்டு பிரிந்தவர்களுக்கு உங்கள் ஞாபகம் வருமானால் அங்கு உங்கள் அன்பு வெற்றி பெறுகிறது. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, கஷ்டப்படுத்தியவர்களையும் காரணமானவர்களையும் கடந்துவிடு. யாரையும் பழிக்காமல் எதையும் சபிக்காமல் வாழுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் மனிதனாக வாழ முடியும். நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடம்தான் உள்ளது. நீங்கள் அனுபவிக்கும் துன்பத்திற்கு நீங்கள் தான் காரணம். ஆகவே இதற்கு நீங்கள் தான் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். எனவே எழுந்திருங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் விதிக்கு நீங்களே தான் காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் எதிர்காலத்தை நீங்களே உருவாக்கி கொள்ளுங்கள். அறிவு, உள்ளம் ஆகிய இரண்டில் எதை பின்பற்றுவது என்று போராட்டம் எழும்பொழுது உங்கள் உள்ளம் சொல்வதையே நீங்கள் பின்பற்றுங்கள். பொய் சொல்லி தப்பிக்க நினைக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். ஏனென்றால் பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. அனைத்து தெய்வங்களிடமும் நம்பிக்கை வைத்து அதே நேரத்தில் உங்களிடத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லாவிட்டால் உங்களை யாரும் காக்க முடியாது. உங்கள் தவறுக்கு பிறர் மீது பழி சொல்லும் வரைக்கும் உங்கள் வாழ்வில் எந்த மாற்றமும் ஏற்படாது. பெரும் சாதனை பெறுவதற்கு மூன்று நிலைகளை கடந்தாக வேண்டும். அவை ஏளனம், எதிர்ப்பு மற்றும் அங்கீகாரம். என்றேனும் ஒரு நாள் நீ எந்த பிரச்சனையும் சந்திக்கவில்லையோ அன்று நீ தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய் என்று உறுதி செய்து கொள்ளலாம். உங்களிடம் இருந்து விலகி இருக்க விரும்புபவர்களிடம் வற்புறுத்தி அன்பை பெற நினைக்காதீர்கள். அந்த அன்பின் மூலம் உங்களுக்கு எந்த பயனும் இல்லை, கிடைக்கப் போவதும் இல்லை. பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, யோசிக்காமல் செயல்படுவது. மற்றொன்று, செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருப்பது. மனிதன் மிகவும் விசித்திரமானவன். கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் போது இறைவன் தனக்கு அருகில் இருப்பதாக நினைக்கின்றான். ஆனால் பாவம் செய்யும் போது மட்டும் இறைவன் இருப்பதையே மறந்து விடுகின்றான். நடந்து செல்பவர்களுடன் பழகுவதை விட ஓடுபவர்களுடன் பழக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்கை எளிதில் அடையலாம். உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் நீ நல்ல புத்தகமாய் இருந்தால் போதும். புரியாதவர்களுக்கு என்றுமே நீ புதிராக இருந்துவிடு. தவறு உன் மீது இல்லை என்றால் நீ கோபப்படுவதற்கு அவசியமில்லை. தவறு உன் மீது இருக்கும் பட்சத்தில் உனக்கு கோபப்படுவதற்கான தகுதியே இல்லை. நிற்கும் குதிரைக்கு மதிப்பு இல்லை, ஓடும் குதிரைக்கு தான் மதிப்பு உண்டு. நம் வாழ்க்கையும் அப்படிதான். ஓடிக்கொண்டே இரு, மதிப்பு உன்னை தேடி வரும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் கோபம். எல்லா உயர்களிடத்திலும் அன்பாயிரு. அன்புதான் உன் பலவீனம் என்றால் இந்த உலகில் ஆகச் சிறந்த பலசாலியே நீதான். முதலில் சகிக்க கற்றுக்கொள்ளுங்கள், பின்பு தானாக அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள்வீர்கள். ஏமாளியாக இருந்து ஏமாந்தவர்களை விட இரக்கத்தாலும் எதிர்பார்ப்பு இல்லாத அன்பாலும் ஏமாந்தவர்களே அதிகம். வாழ்த்தியவர்களை விட வீழ்த்தியவர்களே நாம் முன்னேற மிகப்பெரிய தூண்டுகோல். ஏனெனில் வாழ்த்தியவர்கள் தூண்டியது தன்னம்பிக்கை, வீழ்த்தியவர்கள் தூண்டியது நம் தன்மானத்தை. தனிமை தருகின்ற வலியை விட கடந்த கால கவலைகளும் எதிர்கால பயங்களும் தான் மிகவும் கொடியது. இறைவனின் திட்டங்கள் மிக அதிசயமானவை, அவரின் செயல்முறைகள் அதைவிட அதிசயமானவை. உங்கள் கடந்த காலம் ஒருபோதும் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இல்லை. உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிப்பது இன்றைய நீங்கள் மட்டும்தான். முட்டாள் என்று பெயர் எடுக்க அறிவில்லாமல் இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. சிலரிடம் அதிகமான அன்பை வெளிக்காட்டினாலே கூட போதும், நமக்கு கிடைப்பது அந்த பெயர்தான். பிறருக்கு கொடுக்கும் நிலை உங்களிடம் இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான குடும்பமே ஒருவரின் முதலாவது சொர்க்கம். அந்த சொர்க்கத்தையும் தினமும் சிறிது நேரத்தை ஒதுக்க மறக்காதீர்கள். மனைவிக்கு பிடிக்கும், மகளுக்கு பிடிக்கும், மகனுக்கு பிடிக்கும் என வாழும் அப்பாக்களுக்கு மறந்தே போய்விடுகிறது தனக்கு என்ன பிடிக்கும் என்று. உன்னை தூக்கிவிட இறைவன் இருக்கிறார். உன்னை தூக்கி எறிந்த மனிதர்களை நினைத்து ஒருபோதும் கலங்காதே. உன்னுடைய தரத்தை எடை போடுவது தராசு அல்ல, மற்றவர்கள் இடத்தில் இல்லை, அது உன்னிடம் மட்டுமே உண்டு. வீசுகின்ற வாசனை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்கள் மதிக்கப்படுகின்றார்கள். எல்லா மனிதர்களையும் நம்புவது ஆபத்து. அதற்காக ஒருவரையும் நம்பாமல் இருப்பது பேராபத்து. நம்முடைய நல்ல குணங்களையும் கெட்ட குணங்களையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான் பேராபத்து. நாம் மற்றவர்களை குறை கூறிக்கொண்டு இருக்கின்றோம். நமக்கு கிடைக்கும் மகிழ்ச்சி என்பது இடங்களை பொறுத்து அமைவது இல்லை, நம்மோடு பயணிக்கும் மனிதர்களை பொறுத்தே அமைகிறது. எந்த இடத்தில் உறவுகள் உன்னை வேண்டாம் என்று தூக்கி ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை உயர்த்தி வைப்பார். பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்கும் தெரியாது. பிடித்த உறவானாலும் பிடிக்காத உறவானாலும் அனைவரிடமும் சிரித்து பேசுங்கள், சிந்தித்து பேசுங்கள். தாழ்த்தி மட்டும் பேசி விடாதீர்கள். நல்லவராக கெட்டவராக ஏமாளியாக, அறிவாளியாக, முட்டாளாக என்று யாரும் தானாக மாறுவது இல்லை. யாரோ ஒருவரால் மாற்றப்படுகின்றோம். ரயில் போன பிறகுதான் தண்டவாளம் தெரியும். பழகி பார்த்த பிறகுதான் சிலரின் வண்டவாளம் தெரியும். அறிவை விட புரிதலே மிகவும் ஆழமானது. நம்மை அறிந்தவர்கள் 1000 பேர் இருந்தாலும் அதில் நம்மை புரிந்தவர்கள் ஒரு சிலர் இருப்பார்கள். இது தேவை என ஆரம்பித்து இது தேவையா என முடிந்து விடுகிறது சில உறவுகள். வாழ்வின் மிகப்பெரிய மகிழ்ச்சி நம்மை நம்பியவர்களை சந்தோஷப்படுத்தி பார்ப்பதில் தான் இருக்கிறது. குற்றம் சொல்ல 1000 காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே ஒரு காரணம் போதும், அதுதான் அன்பு. யாரையும் திருத்துவது உன் வேலை இல்லை. எல்லோரையும் அளவு கடந்து அன்பு கொண்டு நேசிப்பது மட்டுமே உன் வேலை. ஒருவரின் தேன் தடவிய வார்த்தைகளை நம்பி ஏமாறுவதை விட அவர்களின் செயல்களை நம்புவதுதான் சிறந்தது. புரிதல்கள் இல்லாத இடத்தில் வாழ்க்கையில் எத்தனை புதையல்கள் கிடைத்தாலும் பயனற்றது. பேசுவதற்கு திறமைகள் எதுவும் தேவையில்லாமல் இருக்கலாம். ஆனால் மௌனமாய் இருப்பதற்கு திறமை கட்டாயம் தேவை. நீங்கள் தாமதமாக கற்றுக்கொண்டதை உங்கள் குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுங்கள். நமது உடம்பு எங்கே இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நம் மனம் எங்கே இருக்கிறது என்பதுதான் முக்கியம். நம்பிக்கை இல்லாத இடத்தில் முயற்சி என்றைக்குமே நிலையாக நிற்காது. நாளை முயற்சிக்கலாம் என்று இன்று விட்டு விடாதீர்கள். நாளைய ஒன்று இல்லாமல் கூட போகலாம். நீங்கள் நடக்காத பாதையில் கூட உங்களில் வெற்றி ஒளிந்திருக்கலாம். புதிய பாதையில் நடக்க துவங்குங்கள். பயணம் இனிமையாக இருக்கும். நீங்கள் பயணிக்க முடியாது என்று கூறும் பாதையில் யாரோ ஒருவர் வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள். கடினமான பாதையில் நடக்க துவங்கினால் மற்ற அனைத்து பாதைகளும் எளிமையானதாக இருக்கும். எப்பொழுதும் கடினமான பாதையை தேர்ந்தெடுங்கள். அது உங்கள் வலிமையை கூட்டும். உங்கள் முயற்சி காலங்களில் மௌனமாக இருங்கள். நாளைய உங்கள் வெற்றி பேசும். உங்கள் தடைகள் எதுவாயினும் எதிர்த்து போராடுங்கள். வெற்றி உங்கள் கைவசம். தடை என்பது வெற்றியின் எதிரி. அதை எதிர்த்தால் வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் முயற்சி செய்யும் காலங்களில் விமர்சனங்கள் வரலாம். அதை கண்டு கொள்ளாமல் உங்கள் வெற்றியை நிறுத்தி விடாதீர்கள். விமர்சனங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களே வெற்றி பெற தகுதியானவர்கள். தினமும் ஒரே முயற்சியில் ஈடுபடாதீர்கள். புதிய முயற்சியில் ஈடுபடுங்கள். இலக்கை அடைய முடியும். அன்றாட புதிய முயற்சி உங்களை வெற்றியாளனாக மாற்றும். நேர்மறை எண்ணங்கள் உங்களை காக்கும் கவசம். அவற்றை பயன்படுத்தி வெற்றியடைய முடியும். தோல்வி வந்தால் சோர்ந்து விடாதீர்கள். அது உங்களின் வலிமையை சோதிக்க வந்திருக்கும் கருவி. தோல்வியில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேற பழகுங்கள். அதுவே உங்களை வலிமையாக்கும். தோல்விகள் இல்லாமல் வெற்றி கிடைக்காது. அப்படி கிடைத்துவிட்டால் வெற்றியின் அருமை தெரியாமலேயே போய்விடும். உங்கள் நம்பிக்கையை வலிமையாக்கிக் கொண்டே இருங்கள். உங்கள் வெற்றி உறுதி.
நம்பிக்கையை வெளியில் தேடாதீர்கள். அது உங்கள் ஆழ்மனதில் வளர்க்க வேண்டிய மிகப்பெரிய சக்தி. நம்பிக்கை, தன்னம்பிக்கை வெற்றிக்கான முதற்படி. நம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கை கடினமாகும். தன்னம்பிக்கை இல்லை என்றால் வாழ்க்கையை பயனற்றதாகும். நம்பிக்கை என்பது வெளி உலகின் தீபம் போல, தன்னம்பிக்கை என்பது உன் உள்ளத்தின் தீபம் போல. முயற்சியை கைவிடாதவர்களுக்கு வெற்றி ஒரு நாள் வேண்டாமலேயே வந்து சேரும். உங்களுக்குள் மறைந்திருக்கும் திறமையை அறிந்து கொண்டு பயன்படுத்துங்கள். திறமையை உங்களுக்குள்ளே வைத்திருந்தால் வெற்றியடைய முடியாது. அதை செயலில் ஈடுபடுத்த வேண்டும். சிந்தனையில் மட்டுமே மூழ்கி இருக்க கூடாது. அந்த சிந்தனைகளை செயலாக மாற்றும் திறமையே முன்னேற்றத்தின் கதவுகளை திறக்கும். உங்கள் எண்ணம் சிந்தனையாய் வளரட்டும். உங்கள் சிந்தனை செயலில் மலரட்டும். உங்கள் செயல் வெற்றியின் அடையாளமாய் மாறட்டும். சோர்வு வந்தால் தளராதே, தினமும் ஒரு படி முன்னேறு. சிறிய முயற்சிகள் என்ற சிலர் ஏளனமாக சிரிப்பார்கள். அதை கண்டு சினம் கொள்ளாதீர்கள். சிறிய முன்னேற்றங்களே நாளொரு நாள் பெரிய வெற்றியை உருவாக்கும். தோல்விகள் வந்தால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றியின் இலக்கை அடைய முடியாது. வெற்றியை விட தோல்வியே சிறந்தது என கருதுங்கள். தோல்விகள் உங்கள் வலிமையை மேலும் பலமாக்க வருகின்றது. வெற்றிக்கு வாழ்த்துக்கள் வரும், ஆனால் தோல்விக்கு பாடங்கள் வரும். வாழ்த்துக்கள் மறந்து போகும், ஆனால் பாடங்கள் வாழ்நாள் எல்லாம் ஒளிரும். வெற்றியின் பாராட்டுகள் கிடைக்கும், தோல்வியில் துணிச்சல்கள் கிடைக்கும். தோல்வியில் கிடைக்கும் துணிச்சல் வெற்றியின் பாதைக்கு அழைத்து செல்லும். தடைகள் வந்தால், தோல்விகள் வந்தாலும் விடாமுயற்சி மட்டும் விட்டு விடாதீர்கள். விடாமுயற்சி என்பது கடல் அலைகள் போல உன்னை முன்னேற தள்ளும் ஆற்றலாகும். ஒவ்வொரு தடையும் ஒரு சோதனை, அவற்றை கடக்க விடாமுயற்சி தேவை. வெற்றி என்பது எத்தனை முறை விழுந்தாய் என்பது அல்ல, எத்தனை முறை எழுந்தாய் என்பதுதான். விழுந்தால் எழுந்து விடுங்கள். வானத்தில் பட்டம் வீழ்ந்தாலும் மீண்டும் காற்றை பிடித்து கொண்டு பறக்க தெரிந்தது போல் தோல்வியை நினைத்து வருத்திக் கொண்டிருந்தால் வெற்றியை தவற விடுவது உறுதி என்பதை நினைவில் வைக்க மறவாதீர்கள். இருட்டில் காணும் கனவு அழகானது, ஆனால் அதை வெளிச்சத்தில் செயல்படுத்தும் போது உங்கள் வாழ்க்கை வண்ணமாக மாறும். கனவை நினைத்து கொண்டிருந்தால் மட்டும் முன்னேற முடியாது. நினைவாக்க தினமும் உழைக்க வேண்டும். உங்கள் கனவு இருளில் புதைத்து விடாதீர்கள். உழைப்பு என்னும் நீரை ஊற்றி வளர்த்தால் வெற்றி நிச்சயம். உங்கள் வேதனை சிலருக்கு சாதனையாக இருக்கலாம், ஆனால் ஒரே ஒரு நாள் அதுவே உனது சரித்திரமாக மாறலாம். தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே இருங்கள். உங்கள் எதிரிகள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு உங்கள் தோல்வியில் எதிரிகளின் புன்னகை அடங்கியுள்ளது. ஆதலால் எதற்காகவும் பின்வாங்காதீர்கள். அவமானம், துன்பம், கஷ்டம் அனைத்தையும் கடந்தால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும். நல்ல எண்ணம் தூய சிந்தனைகளுக்கு வழிகாட்டி, தூய சிந்தனை நல்ல செயல்களுக்கு வழிகாட்டி, நல்ல செயல்கள் உன் முயற்சிகளுக்கு வழிகாட்டி.
நம் வாழ்க்கையில் வெற்றி அடைய மனதை ஒருமுகைப்படுத்துங்கள். எதையும் தாங்கும் மனவலியை உருவாக்கி கொள்ளுங்கள். மனதை பக்குவப்படுத்தினால் வெற்றி உங்கள் கைவசம். நீங்கள் வெற்றிக்காக முயற்சிக்கும் காலங்களில் துரோகிகள் உங்களின் தூய சிந்தனைகளை சிதைக்கலாம். மனம் தளராமல் செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம். சூரியன் போல நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் அவற்றை போல நாம் எரிய வேண்டும். நெருப்பை போல எரியுங்கள், ஆனால் வெந்து விடாதீர்கள். புகையை போல கிளம்புங்கள், ஆனால் யார் பார்வைக்கும் தென்படாதீர்கள். ஒரு நாள் வெற்றி உங்களை தேடி வருவது நிச்சயம். வலிகளை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருந்தால் வெற்றியும் எளிதாக கிடைத்துவிடும். சுற்றமும் சூலமும் சோதனை கொடுக்கலாம், ஆனால் சிந்தனையில் தூய்மை தவறாத போது வெற்றி உங்களை பக்கம் வந்தே தீரும். அடுத்தவர்கள் உங்கள் வெற்றியை பற்றி கூறும் எதிர்மறையான விமர்சனங்களை தவிர்த்து விடுங்கள். விமர்சனங்கள் வருகிறது என்றால் நீங்கள் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அவர்களின் எதிர்மறையான விமர்சனங்களை ஊக்குவிக்கும் ஆற்றலாக எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எழும் ஒவ்வொரு காலையும் வெற்றிக்காக எழுதப்பட்ட புதிய நாள் என்று எண்ணுங்கள். அந்த எண்ணம் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வாழ்க்கை சுரங்கமல்ல, சிந்தனை சுரங்கமாக இருந்தால் போதும், அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கும். நீங்கள் நடக்கும் பாதை சிக்கலான பாதையாக கூட இருக்கலாம், ஆனால் அதில்தான் உங்களுக்கான வெற்றியும் செல்வமும் இருக்கின்றது. உங்கள் இலக்கு கடினமானதாக இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக முயற்சியில் ஈடுபடுங்கள். உங்கள் மனதை நீங்கள் கட்டுப்படுத்துங்கள், மற்றவர்களை அனுமதிக்காதீர்கள். உங்கள் மனம் எப்பொழுதும் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் மனதை வெற்றிக்காகவே பக்குவப்படுத்துங்கள். தோல்வி வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்லுங்கள்.